வந்து குனிஞ்சு வேலையங்கள் பச்சை உடம்போட வந்து வேலையங்கள். அப்போ பாவங்களே என்ன மற்ற இஞ்சி பாருங்க. அன்றைக்கு இந்த புடலங்காய்க்கு கொடி கட்டி விட்டேன் நான். கொடியை அந்த கல் கட்டி விட்டேன்.
Voilà, voilà, okay.
இந்த குரங்குவால் பைத்தங்காய பாருங்க, கொடி பறந்துருக்கு, கீழே இலை பச்சையாக கிடக்குது, சூட வந்து போச்சு. எங்களுக்கு என்ன ரெண்டு பேருக்காக ஒரு நாளைக்கு சமைச்சா 4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். என்ன காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவேனே. நன்றி அன்பான உறவுகளே, வணக்கம். என்னென்னு சொன்னால் மீண்டும் ஒரு தோட்ட காணொலியிலே உங்களை சந்திப்பதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பாருங்க, கத்தரிக்காய் என்ன மாதிரி காய்ச்சி கிடக்கட்டு வந்துருங்க தெரியுது. நிறைய கத்தரிக்காய் காய்ச்சிருக்குது. அருகே வர சொன்னேன் நான், கொஞ்சம் கத்தரிக்காய் கிடக்கு.
ஓகே.
நன்றி அன்பான உறவுகளே, வணக்கம். என்னென்னு சொன்னால் மீண்டும் ஒரு தோட்ட காணொலியிலே உங்களை சந்திப்பதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பாருங்க, கத்தரிக்காய் என்ன மாதிரி காய்ச்சி கிடக்கட்டு வந்துருங்க தெரியுது. நிறைய கத்தரிக்காய் காய்ச்சிருக்குது. அருகே வர சொன்னேன் நான், கொஞ்சம் கத்தரிக்காய்
அரி வாப்ப.
அருகே வர சொன்னால் கொஞ்சம் கத்தரிக்காய் கிடக்குன்னு சொல்லி அவரை காணையில் அமுதரம் வந்திருக்கிறார். சரிதானே?
ஆமாம்.
இங்கே நிறைய கத்தரிக்காய் எல்லாம் தோட்டத்தில் எல்லாம் நிறைய கத்தரி இருக்கு.
ஆ.
அப்படி இதில் வந்து கனகாய வச்சிருக்குது. ஆனால் சின்னக்காய் 2 3 4 5 6. மற்ற வித வெங்காயம் நடைக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயமாக நட்டால் கூடிய தேசத்தை பிடிக்கும், நிறைய உழவை தரும்.
நட்டது பெரிய வெங்காயம் தானே.
நாங்கள் நட்டதே பாக பெரிய வெங்காயம் தான், அதுதான் கிடைச்சது எங்களுக்கு.
சின்ன வெங்காயம்னா 1 கிலோ வெங்காயம், இது 2 கிலோ 2 கிலோ
2 கிலோவுக்குள்ளே தான் நட்டிருப்போம் நினைக்கிறேன்.
தான் பண்ணணும்.
அங்கே வெங்காயம் நடுகைக்கு ஆக்களுக்கு சொல்ல வேணும், வெங்காயம் கிண்டுதலுக்கு ஆக்களுக்கு சொல்ல வேணும். வெங்காயம் கிண்டி காய போடைக்க ஐயோ மழை மழை வந்தாண்டா அவ்வளோ வெங்காயம் சரியா.
அப்படியா?
ஓ
மழை படக்கூடாதுன்னு
மழை அந்த காய உடையக்க மழையால் படப்படாது. ஆனால் என்ன சமாளித்து கொண்டு போவோம், சில தாக்கங்கள் இருக்கும் அதால். அப்போ இது நாங்கள் இப்படிக்கே வெங்காயம் கண்டி முடியுது. ஐயா, நாங்கள் இதில் என்ன ஒன்றை சொல்ல வேணும், என்ன ஒன்றை நினைவு கூற விரும்புகிறேன். பாருங்க, இந்த வெங்காயம் பிடுங்க வரைக்க ஒன்றில் பிள்ளை பெத்த அந்த பொம்பளையெல்லாம் பிள்ளை பெற்று ஒரு மாதம் தான் இருக்குமா? என்ன கஷ்டத்தின் நிமித்தம் இப்போ நான் நல்லபடியாக குனிஞ்சிருந்து வேலைகிறேன். என்ன குனிஞ்சிருந்த கதிரையை போட்டு வேலைகிறேன். அவைகள் எல்லாரும் குனிஞ்ச குனிலண்டு வேலையுங்களப்பா, பாவங்கள்.
முடிஞ்ச முடியும்.
என்ன என்னங்கிறது வயிற்று பசிக்கு உழைச்சி கொண்டு போவானும். சில வீடுகளில் பார்த்துக்கலாம்னு சொன்னால் அந்த புருஷன்மார் வந்து உழைக்க போவாங்க. உழைக்க போனால் தண்ணி அடிச்சு போட்டு வந்து ஆக்கிரப்படுத்துவாங்க. இதுகளை ஏதோ கஷ்டப்பட்டு
பிள்ளைகளை வளர்க்கணும்.
கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு வீட்டில் சமையல் அவருக்கும் யாருக்கு
அவருக்கு தண்ணி பண்ணி கொடுத்து
அவருக்கு சமைக்க வேணும். அவருக்கு சமைச்சு வச்சுட்டு வந்து குனிஞ்சு வேலையங்கள் பச்சை உடம்போடு வந்து வேலையங்களப்பா பாவங்கள். என்ன இப்போ நான் இந்த வெங்காயம் கண்டேக்க அவைகளை தான் நினைவு கூறுறேன்னா, அவையண்ட அந்த கஷ்டமான வேலையையும் என்ன ஏறது எங்கண்ட நாட்டின் பொருளாதாரம் இப்படி வந்துவிட்டுதான். இந்தியா என்றால் கொஞ்சம் வாலா வேலை கொஞ்சம் கஷ்டம் என்றால் உதவி கொடுப்பாங்க. அங்கே யார் கொடுக்குறது? சரி வாலா வெங்காயம் கண்டி முடிச்சு போட்டேன் பாருங்க. இந்த நீளத்துக்கு அடிச்சு வச்சிருக்கேன். எத்தனை கிலோ வரும்னு சொல்லுங்க. எனக்கு காய் விட்டி கட்டுவான்.
அவ்வளோ பெருக்க போட்டு
அங்கே அது அந்த வெங்காயத்தை எங்கிட்டு வரட்டும்.
இல்லை பெருத்தாக்குன்னா அதில் பெருக்கிற மாதிரி தெரியும்.
சரி சரி சரி. இங்கே பாருங்க, விடத்தில் பாருங்க ஒரு வண்டி. வண்டிகள் நல்ல மலாலிச்சு வந்திருக்கு. தண்ணி விடணும். இங்கே விடத்தில் இப்படி பாருங்க, கிட்ட பாருங்க. இந்த வண்டி எப்படிங்க படம் இங்கே பாருங்க, நல்ல வண்டிக்காய் உண்டு. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவேனே, அது மாதிரி இந்த சின்ன இதில் ஒரு சின்ன தோட்டத்தில் ஒரு வண்டிக்காய் பறிச்சது எனக்கு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. சரி, அது அதே மாதிரி என்ன நிறைய கத்திரிக்காய்கள் கிடக்கு
ஒரு அள சமைக்க அளவு அப்புறம் சமையலுக்கு ஏற்ற சரி.
பாருங்க. மாறேன். இதுக்குள்ள ஒரு கத்திரிக்காய் இருக்குது. கொஞ்சம் கணக்காக பிடுங்கி போட்டால் டேஸ்ட் கூடவா இருக்கும். என்ன
ம் சின்ன விட்டாய் அது விட்டாய் அது அது
அது சின்ன பாருங்க. இதுக்கெல்லாம் இருக்கோ?
இதுக்கே இல்லை.
இதுக்கெல்லாம் இல்லை. ஒரு 2 நாள் பொறுக்கு இது அண்ணலாம் கத்தரிக்காய் காணும். கத்திரிக்காய், வெண்டிக்காய், இங்கே இதில் வெங்காயம் பார்த்துங்களே, கிட்ட பாருங்க. வெங்காயம் பார்த்துங்களே, என்ன மாதிரி விளைச்சலன்னு சொல்லியா? நல்ல விளைச்சலா.
ஓ
இந்த வெங்காயத்தின் சைஸை பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. எந்த தோட்டத்தில் இடைஞ்சு விளைஞ்ச வெங்காயமா? ஓகே. அப்போ நாங்கள் கொஞ்சம் அதே மாதிரி கொண்டு கொஞ்சம் மிளகாய் விடுங்குவோமா? ஆமாம் தானே, மிளகாய் வேணுமே உங்களுக்கு. மிளகாய் இப்போ அவர் அரியாந்து கொண்டு போறீங்களோ?
அறிந்த மிளகா தேவையில்லை.
ஆனபடியால் தேவையில்லை.
ம்
அப்போ இதில் கொஞ்சம் மிளகாய் ஆஞ்சு கொண்டு போவோம். கணக்கே இல்லை எங்களுக்கு. என்ன 2 பேருக்காக ஒரு நாளைக்கு சமைச்சா 4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் என்ன, அப்படித்தானே?
ம் ம் அதோட மிளகா பழுத்தாலும் செத்தில் ஆக்கலாம், பொரிக்கலாம்.
அப்போ அது பழுக்காட்டுக்கும்.
புறா அதை விட்டால் தூளை இருக்கலாம்.
ஓ, அப்போ கொஞ்சம் பழுக்காட்டுக்கும் என்ன, பழுக்காட்டுக்கும்.
ஓ
வெண்டிக்காய் சரி, மிளகாய் சரி, வெங்காயம் கிடக்கு. பாருங்க, தக்காளி பழம் கொண்டு பார்த்து கொண்டு வருவோமா?
சரி, ஓகே.
சரி, பாவக்காய் நல்ல வடிவாக காய்ச்சிருக்கு, மனமாக தான் காய்ச்சிருக்கு.
ஆ
ஆனால் பெருசாக வர இல்லைன்றது பெரிய கவலை தான் எனக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒரு பாவக்காய் இப்படி கொண்டு போவோம். இங்கே பாருங்க, இங்கே இதை இப்படி கொண்டு போவோம். இன்னொரு பாவக்காய் வேணும், ஒரு சின்ன பொரியல் பொரிக்கலாம் இல்லோ. மற்றவர்கள் கொஞ்சம் இதாக விரட்டுக்கு என்னென்ன அவ்வளோ. இது ரெண்டையும் கொண்டு போவோம். சின்ன தான் காயலை.
ம்
சரி, அதை போடுவோம். மற்ற பிடிக்க வந்தியல்னு சொன்னால் வாங்கோ, இப்படியே வாங்க, இப்படியே வேறுங்கோ. வந்தியல்னு சொன்னால் புருஷ கவனம். அது இந்த என்ன பூசணின்னு சொல்கிறது,
இதுக்கு நான் மூன்று நாள் கிடக்கு.
எக்கச்சக்கமான காய கிடக்கு. இங்கே வந்து பாருங்க.
அந்த சின்ன சின்ன.
ஓ, சின்ன சின்ன கிடந்தது எக்கச்சக்கமாக கிடக்கு. 1 2 3 3 2 5 5 6, பொங்காலி ஒன்று கிடக்கு, 7 8, ஒரு 10 12 பூசணிக்காய் கிடக்க. இங்கே பாருங்க, எல்லாம் பூசணி தான் இந்த முறையா. மற்ற குருஷை தண்டு அந்த கக்கரிக்காய் மாதிரி இருக்கிற அதுண்ட சீசன் முடிஞ்சுது. நல்லா காய்ச்சி தந்தது. அதுண்ட சீசன் முடிஞ்சுது. சின்ன காய் கிடக்கு பிடுங்குவாமா.
மற்ற இஞ்சி பாருங்க, அன்றைக்கு இந்த புடலங்காய்க்கு கொடி கட்டி விட்டேன் நான். கொடியை அந்த கல் கட்டி விட்டேன் நான். அது கொஞ்சம் நீண்டு வளர்ந்து கொண்டு இருக்குது. இனி அதுக்கு கட்ட வேணும். வேறையும் இருக்குமென்னு நினைக்கிறேன். போகிறவங்க பாப்போமா. இங்கே இருக்குது எக்கச்சக்கமான புடலங்க. இதான் இதில் பீட்ரூட் இருக்குது. மற்றது இங்கே பாருங்க, இதில் வந்து வத்தாளக்கிழங்க, வத்தாளங்கிழங்கு காயல் நிறைய கிடக்கு. போன ஒரு 4-5 கிலோ தக்காளி பழம் வாங்கினேன்.
ம்
ரெண்டு பெரிய காய, நல்ல காயல் இல்லை. ஆனால் இந்த குரங்குவால் பைத்தங்காய பாருங்க, கொடி பறந்துருக்கு, கீழே இலை பச்சையாக கிடக்குது, சூட வந்து போச்சு.
ம்
பெருசாக இந்த முறை நான் நெக்கையில் வருமென்னு சொல்லி சரிதானே.
ம்
இங்கே வந்து பார்த்துருங்களே, வாழையை குட்டி ரெண்டு கட்டி குட்டி போட்டு கிடக்கு.
ம் பார்த்தது.
இங்கே வாங்க கொண்டாங்கோ.
வாழை ரெண்டு குட்டி,
வாழை ரெண்டு குட்டி என்ன மாதிரி போட்டிருக்கு, மதாளிச்சு வந்திருக்குது. இதுக்குள்ள கிரேப்ஸும் கிடக்குது. அவ்வளோ கிரேப்ஸ் சாப்பிட்டு பாருங்க.
ஆ விடுமா.
இந்தாங்க, நான் ரெண்டு சாப்பிட்டு பார்ப்பேன், என்ன மாதிரின்னு தெரியலை. ஆனால் சின்ன கிரேப்ஸ் எல்லாம் சின்ன நான் கிடக்கு. என்ன
ம் இந்த பெரிய பழம் வேறு, நேச்சுரலாக காணையில்.
ஆ
ஓகே, நல்லா இனிப்பு என்ன?
ம் இனிப்பு இருக்கு.
ஆ
அதனால் கிரேப் இந்த கத்தரிக்கு ஒரு உணவு இல்லையான்னு சொன்னால் பழம் பார்ப்போம். ஓகே
ரெண்டா அவன் கரைச்சி அஞ்சு பெரிய கிழங்கு கொண்டு போன கிழமை போன முறை கிடந்தது.
பாருங்க, பீட்ரூட்டில் ஒன்று இழுத்து கொண்டு அப்புறம் இங்கே
வல வல ஈஸியாக ஓகே வல ஓகே. இன்னும் கொண்டு பார்த்து பிடிங்கன்னா கறியாச்சலாம்.
பீட்ரூட் காணும் காணும் காணும்.
ஆ
இங்கே கனமரக்கறிகள் இருக்குது, பேந்து பேந்து வாரம் விடுங்குவாம்.
சரி ஓகே.
மற்றது போஞ்சிக்காய் கிடக்கு பாருங்க.
எங்கே போஞ்சிங்க?
இங்கே பாருங்க, இது அங்கால வச்சுட்டு பாருன்னா இங்கே அரிக்கோ போஞ்சி நிறைய போஞ்சி நிற்குது.
இந்த கண்டு வெள்ளரியன்னு சொல்கிறது.
ஆ, வெள்ளை தெரியுமா?
ஊரில் அந்த சர்க்கரை தொட்டி சாப்பிடுவான்.
வெள்ளை சீனி மாதிரி.
பூத்து கிடக்குது, பரவி கிடக்குது, அதோட சேர்ந்து இருக்குது. ஆனால் வருமானம் வேறு இல்லை.
ஆ
பாருங்க, இதுக்கு கல் கட்டி விட போகிறேன்னா அரேன் வழி பார்த்திருப்பேன் வந்தா ஆக இருக்கப்படாது இருக்கப்படாது.
ம்
வலை கட்டி விட்டு கிடக்கு. பாப்பம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லியா.
அதான் அதான். ஆ
சரி, வேறு என்ன? அப்போ பார்த்தீங்களே, ஆனால் இது புடலங்காய் இன்னும் நிறைய காய்க்க போகுது. நிறைய இதுகளெல்லாம் இப்படி இதாண்டு பிடிச்சிருக்கு, பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சிருக்கு. இல்லை ஒரு 2-3 நாளில் வந்து இங்கே இதில் 2 பிஞ்சு கிடக்குது. நாளைக்கு நாளே ஆ சொல்லுங்க.
அதுக்கும் காட்டும், அதுக்கும் காட்டும். ஆ சரி, ஓகே.
ஒரு 4-5 கிலோ வெங்காயம் பேர். நான் 1 கிலோ தான் நட்டேன். நான் 1 கிலோ 1.5 கிலோ நட்டேன்.
ஆ
நான்
ஆ
4-5 கிலோ வெங்காயம் பேரும். அங்கே முதலும் கொஞ்சம் வெங்காயம் சொறி வெங்காயம் எடுத்து கொண்டு போட்டேன் இல்லோ, காய விடாமல் தடலோட இருந்ததை அப்படி ஒரு தடல் இல்லாத கொண்டு போய் வச்சுட்டு அது 2-3 பேருக்கு கொடுத்தது.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
சரியோ.
ஓகே.
நாளை இது எங்கள்கிட்ட சட்டி இந்த டொமேட்டோ போன முறை டொமேட்டோ பிடிங்க. நான் ஏமா டொமேட்டோ 2-3 கிலோ டொமேட்டோ பிடுங்கி போட்டேன்.
ஆமாம் ஆமாம். பாவக்காய், டொமாட்டோ எல்லாம் எல்லாம் வெண்டைக்காய்.
பச்சை மிளகாய், வெண்டிக்காய்,
ம்
இது இது கத்திரிக்காய். எங்களுக்கு நல்ல விருப்பம் தான்.
ஆ சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இல்லை, சாப்பிட ஆட்கள் இல்லை.
சில நேரங்களில் சமைச்சு போட்டு சாப்பிட ஆட்கள் இல்லாமலும் இருக்கிறது தான்.
ஆ ஆ ரைட்.
சரி, அப்போ நாங்கள் இதை கொண்டு போவோம்.
ஆ ம்
அதுக்கு முதல்ல இருக்க அந்த பழைய இதுகளுக்கு கொஞ்சம் தண்ணியை விடுவோமே.
Right right. அப்போ ஆ
தண்ணி விடுறேன். இது எங்கிட்ட ஊர் முறைப்படி பாத்தி அடி தண்ணி விடுறேன் என்ன.
ம்.
சரி, நல்ல வண்டிங்க, உடம்புக்கு நல்ல சத்து. என்னட்டு பச்சை மிளகா கிடக்கு, நீங்கள் வேண்டி கொண்டு வாரீர்கள் பச்சை மிளகா. நான் கேட்டால் பிடிக்கி தந்துருப்பேன். எவ்வளோ கிடக்கு என்ன. சரி, உங்களுடைய ஒளிய வேண்டாம். இங்கே வாரான்னு சொன்னால் காய்கறிகளை முதல் விட்டுட்டு வாருங்க. நான் தேவையான காய்கறி பிடிக்கி தருவேன். வேறு என்ன கணக்கு சொல்கிறது கொண்டும் இல்லை. இதோட நான் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன். விரைவில் வருவேன் சொல்லிக்கொண்டு சந்திப்போம். நீங்கள் இந்த காணொலியை முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மற்றது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நன்றியுடன் உங்கள் tamil kilavan. நன்றி, வணக்கம்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயோ ஸ்ரீமன்னாராயணா. அப்ப என்ன செய்கிறீர்? சனி ஞாயிறில் உம்மை தேடினா கிடைக்கிறீர் இல்லை, மற்ற நாட்களில் வந்தால் இப்படியே படுத்து கிடக்கிறேன். என்ன அனந்த சயனம்? என்ன செய்கிறீர்? ஏதாவது வருமானத்துக்கு ஏதாவது செய்கிறீரே? ஆ,
குழந்தாய் விளங்குது. ஆனா நான் பேச விரும்ப இல்லை, எங்கட வேலை கதைக்கும்.
எப்படி கதைக்கும் கொண்ட வேலை எங்கே பார்க்குறது?
பார் குழந்தாய்.
சரி சரி பார்க்குறேன்னா. வாவ், இன்னும் நல்ல வடிவா செய்திருக்கிறீங்களா? பார்க்க எனக்கே ஒரு இதாக இருக்குது. நானே ஒரு கல்யாணம் கட்டணும் போல கிடக்குது. திருப்பி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு உமா கொண்டுச்சு. சூப்பர். என்ன பார்த்தீங்களே நீங்களும் இந்த இளைய தலைமுறை என்ன மாதிரி செய்திருக்கிறார் என்று, இப்படி ஒரு இதாக செய்திருக்கிறார் என்று சொன்னால், வீடியோ எடுத்திருக்கிறார் என்றால் எனக்கு பார்க்க பெரிய அதிசயமாக இருக்குது. நீங்களும் வெயிட் பண்ணாதீங்க. உங்களோட வீட்டு நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும், அதாவது வந்து ஒரு கல்யாண விழா இருக்கலாம், ஒரு சாமர்த்திய விழா இருக்கலாம், ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கலாம், அல்லது உங்களோட வேறு ஃபங்க்ஷனல் திருவிழாக்கள், தேர், இப்படியான விழாக்கள் எதுவாக இருந்தாலும் இவரை நம்பி கூப்பிடலாம் நீங்கள். அதுக்கு நான் வாரண்டி பண்ணுறேன். சரியோ? ஆனபடியால் என்னையும் தாமதிக்காதீங்க, திறமாக செய்கிறேன். சரியோ? அப்போ எனக்கு யோசிக்காதீங்க, டக்குன்னு கூப்பிடுங்க கொண்டு அடுத்த விழா. மற்ற இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க கேளுங்க. இதை கொஞ்சம் செலவு குறைவில் ஏதாவது வீடியோ எடுத்து கொடுக்க முடியுமோ, கொஞ்சம் கெதியாக எடுத்து கொடுக்க முடியுமோன்னு கேட்டவன். அதுக்கும் அவர் ஓமா டக்கண்டு வாராராம். உங்கள்கிட்ட இதில் ஒரு 2 மணித்தியால் 1 மணித்தியால் நிகழ்வோட படம் பிடிக்கிறாராம். அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அந்த கொப்பியை தாராராம் எடிட் பண்ணி கெதியாக செய்து தருவார். மற்ற இப்போ பெரிய வீடியோக்களை விட இது ஒரு சின்ன வீடியோவாக ஒரு 15 20 30 நிமிஷத்தில் செய்து தரக்கூடிய திறமையும் வேறட்ட இருக்குது. அது அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவார். வேற எங்கோ கூப்பிடுங்க.